திருமாவளவன் இப்ப சமீபத்துல அவரோட இது ஒரு டிவி விவாதத்துல கூட அவர் பேசிய பேச்சு பற்றி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சமுதாய ஆண்களுக்கும் ஆண்மை இல்லை, அதனாலதான் எங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அதனால எங்கள்கிட்ட வராங்க பப்ளிக் மீட்டிங்ல பேசுறார். இது எவ்வளவு தூரம் மிக மோசமான ஒரு கச்சடா பேச்சு. இவர்களால் சமுதாயத்தை வழிநடத்த முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே திருமாவளவன் போன்றவர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி போன்ற ஒரு நாகரிகமான தலித் மக்களுடைய சமூக மேம்பாட்டிற்காக செயல்பட்டு கொண்ட தலைவர்கள் பார்த்தாவது கத்துக்கணும். ஏன்னா இது நல்ல முறை இல்லை. நான் திருமாவளவன் அவர்களுடைய நலனிலே சொல்றேன். நான் அந்த மாதிரி அவர் பேசியிருக்குன்னா அன்னைக்கு அந்த பேச்சு பாத்தீங்கன்னா ஷூ போட்டுக்குவான், சென்ட் அடிச்சுக்குவான், ஆனா ஆண்மையில் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கும். இது தமிழகத்துல திட்டமிட்ட ரீதியாக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணி தமிழகத்தை கொலைவெறி காடாக மாற்றுகின்ற திட்டமிட்ட சதி. ஆகவே இம்மாதிரியான நபர்களை கண்காணிப்பில் வைக்க வேண்டும். தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். திரு வைகோ அவர்களோ திரு வாசன் அவர்களோ திருமாவளவன் இந்த பேச்சை ஆதரிக்கிறார்களா என்று அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி தமிழ்நாடு இன்றைய சமுதாயம் போய்கொண்டிருக்கு. இது ஒருவருமே கண்டிக்கலையே. டிவி விவாதத்தில் வருது, சகோதரி பானு கோம்ஸ் அவர்கள் பாராட்டுக்குரியவர், கண்டிச்சு பேசுறார் அந்த விவாதத்துல. ஆனா வந்து இந்த எந்த தலைவர்களும் பேசலையே. ஏன் இப்படி பேச முடியுமா தமிழ்நாட்டுல? ஒரு சமுதாயத்தில் ஆம்பளை கூட ஆண்மை இல்லைன்னு ஒருத்தர் பேசுறார், எங்களிடம் இருக்கிறது சரக்கம் இடுக்கும்னு. இது எந்த விதத்துல ஒரு நாகரிகமான சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இதை உடனடியாக நான் கேட்கறது, விஜயகாந்த் ஏத்துக்கிறாரா இந்த கருத்தோட? அவருக்கு does he agree with it? இதை ராமகிருஷ்ணன் ஏத்துக்கிறாரா, முத்தரசன் ஏத்துக்கிறாரா, வைகோ ஏத்துக்கிறாரா? தெளிவுபடுத்துங்க. இல்ல இந்த திருமாவளவன் அந்த கருத்தோட எங்களுக்கு உடன்பாடு இருக்குன்னா தைரியமா பேசுங்க, உடன்பாடு இருக்குன்னு. அப்போ இவங்களை மொத்தமா இதுவரைக்கும் இந்த கொடுத்த ஆறு சதவீதம் ஓட்டு கூட மொத்தமா ஆறு பேருக்கு போகாதுன்னு சொல்லி அதை இன்னும் குறைக்கிறதுக்கு மக்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆகவே மிக மோசமாக இந்த தமிழகத்தை ஒரு தரம் தாழ்ந்த அரசியல், சமுதாயத்தை சீர்கேட்டுக்கு கொண்டு போற ஒழுக்கக்கேடான ஒரு வழிகாட்டுதல், இது எப்படி நாம ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இது மோசமான இந்த இந்த பேச்சுக்கு அப்புறமும் திருமாவளவன் மீது அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? How can you talk like that? ஆகவே தமிழ்நாட்டில் மிக மோசமான ட்ரெண்ட் இது உடனடியா நம்ம தடுத்து நிறுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அரசியல் கட்சி தலைவர்கள் உடனடியாக அவர் கூட்டணியிலிருந்து நாங்கள் விலக்கிவிட்டோம், மக்கள் நல கூட்டணியில் அவர் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் அறிவிக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா அவர் திருமாவளவன் பேசின கருத்தை ராமகிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம், முத்தரசன் ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம், வைகோ ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம். சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது எதா இருந்தாலும் சரி, நான் வந்து எந்த கம்யூனிட்டி பத்தியுமே பேச தயாரா இல்லை. ஆனால் நாங்கள் தலித் மக்களுக்காக பேசுகிறோம் என்று சொல்லுபவர்கள் கடைசியில இன்னைக்கு செந்திலையும் காப்பாற்ற முடியல, ராம்குமாரையும் காப்பாற்ற முடியல. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
அவர்களை தூண்டிவிட்டு இன்னைக்கு அவங்க வாழ்க்கையை கெடுத்தாச்சு. அவ்வளவுதானே பண்ணியிருக்காங்க. ஆகவே இதெல்லாம் காதலே இல்லை. இன்னும் சொல்ல போனா இது நாடக காதல்னு சொல்றது பொருத்தமா கூட இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்க தண்டனை ரேட்டே கம்மியா இருக்கு. ஒரு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் கன்விக்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அதுக்கு மேல இல்லையே. Hundred percent rate of conviction இருந்தால்தான் குற்றங்கள் குறையும். அதனால அதுக்கு மேஜர் காரணம் என்னன்னா, காவல்துறை சரியான ஆதாரங்களோடு பிராசிக்யூஷன் தரப்பு வழக்கை நீதிமன்றத்தில் வைக்காமல் இருப்பதுதான் இதற்கு காரணம். ரெண்டாவது டிலே. இந்த ரெண்டு காரணத்தினால்தான் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. தமிழகத்திலே காம வெறி கொலைகள் அதிகரித்து வருவது துரதிருஷ்டவசமானதாகும். எந்த பெண்ணை பார்த்தாலும் ஒருவன் வந்து நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்பானா? அதை அந்த பெண் மறுத்தால் கொலை செய்வானாம் என்கின்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே ஒரு சிலரால் திட்டமிட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒரு பெண்ணை உற்று பார்த்தாலே அது ஈவ்டீசிங். ஆனால் ஏதோ இவன் இஷ்டப்படுறான் போய் நேரடியா போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்க முடியுமா என்ன? சரி, அப்படியே கேட்கறான்னே வச்சுக்கோ. ஒரு பெண்ணுக்கு அதை ஏற்பதற்கோ மறுப்பதற்கோ உரிமை இருக்கா இல்லையா? இது எவ்வளவு மிக மோசமான பெண் உரிமை மீறல். சுவாதி வழக்கும் சரி, இந்த நவீனா உன்னுடைய இஷ்யூவும் இது மாதிரியாக யாரோ ஒருத்தன் வருவான், என்ன கல்யாணம் பண்ணிக்காமா மாட்டேன்னு சொன்னா உடனே கொலை பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் ஜாதி மறுப்பு திருமணம் என்கின்ற பெயரிலே காம வெறியும் கொலை வெறியும் ஒரு சிலரால் பரப்பப்பட்ட காரணத்தினாலே இந்த தமிழகத்திலே மிக மோசமான ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. சுவாதி கொலை வழக்கிலும் நவீனா வழக்கிலும் இந்த இரண்டு குடும்பத்திற்கும் தமிழக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். இதுவரை எந்த நிவாரணமும் அறிவிக்கப்படவில்லை. இது கண்டேன் பார்த்தேன் காம வெறி. இதை வந்து தமிழ்நாட்டில் ஒரு சில அரசியல் தலைவர்கள், குறிப்பா திராவிட இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் சில்லுவண்டி தலைவர்கள் இம்மாதிரியாக பேசிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான், ஊக்கப்படுத்துற காரணத்தினால்தான் இந்த கொலையானது நடந்திருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இந்த கொலை குறித்து, இந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்வதோடு இவர்கள் பின்னணியிலிருந்து இம்மாதிரியாக இளைஞர்களை தூண்டுகின்ற நபர்கள் பற்றியும் அவர்கள் இன்வெஸ்டிகேஷன் மேற்கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். என்னோட கேள்வி, தலித் சமுதாய இளைஞர்களை திசை திருப்பி இந்த மாதிரி பேசுற தலைவர்கள் அவங்களையும் காப்பாற்ற முடியலையேங்கிறத உணர்கிறார்களான்னு எனக்கு தெரியல. இம்மாதிரி பேசுற சுபவீரபாண்டியனோ திருமாவளவனோ ராம்குமாரை காப்பாற்ற முடிஞ்சிருக்கா? இல்ல இந்த செந்தில தான் காப்பாத்தினாங்களா?